வணக்கம். தமிழ்ச்சுவை வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
புறநானூறு பாடல் எண் நூற்றி எண்பத்தி மூன்று. கற்றல் நன்றே. பாடியவர் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். திணை பொதுவியல் திணை. எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளை தொகுத்துக் கூறுவதால் பொதுவியல் திணை என்று பெயர். துறை பொருண்மொழிக் காஞ்சி. உயிருக்கு நலம் செய்யும் உறுதிப் பொருள்களை எடுத்துக் கூறுதல். கல்வியின் சிறப்பு, கல்வி கற்கும் முறை, கல்வி ஒருவனை எந்த அளவுக்கு மேம்படுத்தும் என்பதை கூறும் இப்புறநானூற்றுப் பாடலின் முதல் வரி உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் என தொடங்குகிறது. உற்றுழி என்பது துன்ப காலத்தை கூறுவது. உதவி உதவி செய்தல், உறுபொருள் தேவையான பொருள் செல்வம், கொடுத்தும் கொடுத்து உதவுதல். அதாவது ஆசிரியருக்கு துன்பம் நேரும்போது உதவ வேண்டும், அதே சமயம் நிறைந்த செல்வம் தந்தாவது கல்வி கற்க வேண்டும். பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிற்றை நிலை என்றால் பின்பற்றி நடத்தல், முனியாது என்பது தயங்காமல், கற்றல் நன்றே கற்பது நல்லது. ஆசிரியரை பின்பற்றி நடப்பதற்கு ஒருபோதும் தயங்கக்கூடாது. அப்படி கல்வி கற்பது முறை, அது நமக்கு நன்மை தரும். பிறப்போர் அன்ன உடன்வயிற்று உள்ளும். இதை பிறப்பு ஓர் அன்ன உடன்வயிற்று உள்ளும் என பிரித்தால், பிறப்பு பிறப்பால், ஓர் அன்ன இருப்பினும், உடன் வயிற்று ஒரே வயிற்றில், உள்ளும் பிறந்தவருள். அந்த வகையில் தன் வயிற்றில் பிறந்த உடன் பிறப்புகளுள் சிறப்பின்பாலால் தாயும் மனம் திரியும். சிறப்பின் சிறப்பு, பாலால் பெறுபவன், தாயும் மனம் தாயின் மனம், திரியும் செல்லும். அந்த ஒரே வயிற்றில் பிறந்தவர்களுள் யார் சிறந்திருக்கிறார்களோ அவர்களிடத்தே தாயின் மனம் செல்லும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும். ஒரு குடி ஒரே குடும்பம், பிறந்த அந்த குடும்பத்தில் பிறந்த, பல்லோருள்ளும் பலருள், ஒரே குடும்பத்தில் பிறந்த பலருள். மூத்தோன் வருக என்னாது அவருள். மூத்தோன் குடும்பத்தில் முதலில் பிறந்த மகன், வருக வா வருக என அழைத்தல், என்னாது எனச் சொல்லாமல் என நினைக்காமல் என்றவாறு, அவருள் அந்த குடும்பத்தில் பிறந்தவர்களுள் முதலில் பிறந்த மகன்தான் வரவேண்டும் என நினைக்காமல் அந்த குடும்பத்தில் பிறந்தவர்களுள்.
அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். அறிவுடையோன் அறிவில் சிறந்தவன், ஆறு வழி, அரசும் அரசாட்சி, செல்லும் நடைபெறும் நிகழும் என்றவாறு. அந்த குடும்பத்தில் யார் அறிவில் சிறந்தவனாக உள்ளானோ அவன் வழியிலேயே அரசாட்சி நடைபெறும் என்றவாறு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும். வேற்றுமை வேறுபாடு, தெரிந்த சொல்லப்படும் தெரியக்கூடிய, நாற்பால் நான்கு குலங்கள், அரசன் அந்தணன் வணிகன் வேளாளன் என சொல்லக்கூடிய நான்கு குலங்கள், உள்ளும் அந்த நான்கு குலங்களுள் அதனுள். பிறப்பால் வேறுபாடு சொல்லக்கூடிய நான்கு குலங்களுள் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின். கீழ்ப்பால் கீழ்குலம், அரசன் அந்தணன் வணிகன் வேளாளன் என சொல்லக்கூடிய நான்கில் கடைசி ஒருவன், அந்த குலத்தில் ஒருவன், கற்பின் கல்வியை கற்றான் எனின். கீழ்குலத்தை சார்ந்தவன் ஒருவன் கல்வியில் சிறந்தான் எனின். மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே. மேற்பால் மேல்குலம், ஒருவனும் அந்த மேல்குலத்தில் பிறந்த ஒருவன், அவன்கண் அவனிடம், படுமே அடங்குவான். மேல்குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் கல்வி கற்ற கீழ்குலத்தாரிடம் அடங்குவான் என்பது இது. ஆசிரியருக்கு துன்பம் நேரும்போது உதவ வேண்டும், அவருக்கு நிறைந்த செல்வம் கொடுக்க வேண்டும், அவரை பின்பற்றி நடப்பதற்கு தயங்கக்கூடாது. இப்படி கல்வி கற்பது முறையாகும். இது பெரிதும் நன்மை பயக்கும். ஏனென்றால் தன் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பு கொண்ட பலரில் சிறப்பு பெற்றிருப்பவனிடமே தாயின் மனம் செல்லும். அதேபோல ஒரே குடியில் பிறந்த பலருள் மூத்தவனை வருக என அழைக்காமல் அவர்களில் அறிவுடையவன் வழியில் அரசாட்சி நடைபெறும். பிறப்பால் நான்கு பிரிவுகள் உண்டு. அவற்றில் கீழ்குலத்தில் பிறந்த ஒருவன் கல்வி கற்றிருந்தால் மேல்குலத்தில் பிறந்தவனும் அவனிடம் அடங்குவான்.